வணக்கம். அதாவது 144 மாவட்ட செயலாளர்களையும் நீக்கிவிடுவேன், இனியும் இது நடக்கக்கூடாது. விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகளுக்கு கடும் எச்சரிக்கையை பதிவு செய்த திருமா. என்ன நடந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்குறோம். தமிழகத்தில் அடுத்த வருடம் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் தற்பொழுது தீவிரமான களப்பணியில் இறங்கியிருக்கிறாங்க. அந்த வகையில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனும் தேர்தல் பணிகளை முடக்கிவிட்டுள்ள நிலையில் திமுக கூட்டணியில் களம் காண இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் திமுக கூட்டணியில் அதிக தொகுதிகளை கேட்டு பெறவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் திருமாவளவன் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் புதுக்கோட்டை மாவட்ட பொறுப்பாளர்கள் 3 மாவட்ட செயலாளர்களை தவிர்த்து விட்டு ஒருங்கிணைந்த கலந்தாய்வு கூட்டத்தை நடத்துவதாக கேள்விப்பட்டேன். இது பார்த்தீங்கன்னா கட்சி விதிகளுக்கு முரணானது. மாவட்ட செயலாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கட்சி நிர்வாகிகள் மனு கொடுத்து இருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போராடும் கட்சி ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். தினமும் மக்களை சந்தித்து அவர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு விளிம்பு நிலை மக்களுக்கு பட்டா வழங்குவது போன்ற பிரச்சனைகளில் நம்முடைய தலையீடு அவர்களுக்கும் அது கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். தொடர்ந்து இப்படி செயல்பட்டால் கட்சிக்கு நன்மை பழக்கும். அதை விட்டு விட்டு புகார் கொடுத்து இந்த பிரச்சனைகளை பெரிதாக்கினால் கட்சி நடத்த முடியாது. மேலும் இப்படி தொடர்ந்து நடந்தால் 144 மாவட்ட செயலாளர்களையும் அதிரடியாக நீக்கிவிடுவேன் என நம்முடைய திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நன்றி.